பிரட் உப்மா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு ஆறு ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி கட்டம் கட்டமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மெதுவாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. எல்லா ப்ரெட்டும் ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உப்புமா செய்ய போகிறோம். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் வந்து வதக்கி விட போகிறோம். அதாவது குழம்பு கிரேவி செய்கிற மாதிரியெல்லாம் வந்து நல்லா வதக்க தேவையில்லை, லைட்டாக வதக்குனா போதும். இப்போ பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை போட்டிருக்கோம். கறிவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து இஞ்சி பூண்டு பாருங்கள், அதோட அளவு பார்த்துக்கோங்க, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லைட்டாக போட்டுட்டு அதோட பச்சை வாடை போகிற மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அதை வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா கரையணும். அது மாதிரி இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்குள்ளே வந்து மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்குறோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நீங்கள் உப்பு வந்து இந்த மசாலாக்கு மட்டும் போட்டால் போதும். ப்ரெட்டை வந்து கணக்கு பண்ணி போடாதீங்க, இந்த மசாலாக்கு மட்டும் உப்பு போடுங்க. அதையும் போட்டு நீங்கள் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க ப்ரெட்டை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மெதுவாக வந்து இந்த மசாலாவில் இந்த ப்ரெட்டு வந்து சேர்கிற மாதிரி மெதுவாக அதை வந்து இந்த மாதிரி திருப்பி விடுங்க. நல்லா மசாலா சேர்ந்த பிறகு கொஞ்சம் வந்து சிம்லேயே வச்சுட்டு அந்த ப்ரெட்டு வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி விடுங்க. எல்லா ப்ரெட்டுமே வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகள் போட்டிருக்கேன் நான். அந்த கொத்தமல்லி இலைகள் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ என்னோடய ப்ரெட்டு எல்லாமே வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நான் சிம்லேயே வச்சு குக் பண்ணேன், கொஞ்சம் மீடியம் டு சிம் வச்சு. இப்போ நம்ம பிரட் உப்மா ரெடி.